Praise the Lord. நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பேதுரு, யோவான், யாக்கோபு ஆகிய மூன்று பேரையும் அழைத்து கொண்டு உயர்ந்த மலைக்கு போனார். அங்கே அவர் மறுரூபமானார். அங்கே ஒரு வித்தியாசமான காட்சி காணப்பட்டது. இயேசு கிறிஸ்துவின் முகம் சூரியனைப் போல பிரகாசித்தது. அவருடைய வஸ்திரம் வெண்மையாகி பிரகாசித்தது. வானத்திலிருந்து பிதாவின் சத்தம், இவர் என்னுடைய நேச குமாரன், இவரில் நான் பிரியமாயிருக்கிறேன், இவருக்கு செவி கொடுங்கள் என்கிற ஒரு சத்தம் அங்கே தொனித்தது. அது மட்டுமல்ல, மோசேயும் எலியாவும் இயேசுவுக்கு காணப்பட்டு அவர் இனி சந்திக்க போகிற பாடு மரணங்களை குறித்து பேசினார்கள். ஆனால் இந்த மூன்று பேரோ இந்த காட்சியெல்லாம் பார்க்க கூடாதபடிக்கு அவர்கள் விழுந்து கிடக்கிறார்கள். ஆனாலும் மகிமை பெரிதாய் இருந்ததினாலே மூன்று பேரும் சொல்லுகிறார்கள், ஐயா, நாம் இங்கே இருப்போம், இந்த இடத்தை விட்டு நாம் கீழே போகவே வேண்டாம், இங்கே இருப்போம் என்று சொன்னார்கள். மோசேக்கு ஒரு கூடாரம், எலியாவுக்கு ஒரு கூடாரம், நமக்கு ஒரு கூடாரம் போட்டு தங்கி இருப்போம். காரணம், அவ்வளவு பெரிய மகிமை, அவ்வளவு பெரிய மகிழ்ச்சி, அவ்வளவு பெரிய வித்தியாசமான ஈதுவரையும் பார்க்காத, கேட்காத, காணாத ஒரு அனுபவம் அவர்களுக்கு காணப்பட்டபடினாலே அப்படி சொன்னார்கள். இந்த மகிமை காணப்படுவதற்கு காரணம், அவர்கள் இயேசுவோடு தனித்திருந்தார்கள். இயேசு பிதாவோடு தனித்திருந்தார். இன்றைக்கும் இயேசுவோடு எத்தனை பேர் தனித்திருக்க விரும்புகிறீர்களோ அவர்களுக்கெல்லாம் ஆண்டவர் ஒரு புதிய அனுபவத்தை, ஒரு புதிய தரிசனத்தை, ஒரு புதிய காரியத்தை கர்த்தர் செய்து நம்மை ஆசீர்வதிக்க அவர் வல்லவராய் இருக்கிறார். இதை பார்க்கிற கேட்கிற நீங்களும் ஆண்டவரோடு தனித்திருக்க விரும்புகிறீர்களா? அவரோடு பேசி அவரோடு உறவாட விரும்புகிறவர்களாய் இருப்பீர்களே ஆனால் ஆண்டவர் உங்களையும் இந்த மகிமையின் அனுபவத்திற்குள்ளாய் வழிநடத்த ஆண்டவர் வல்லவராயிருக்கிறார். ஆகையினாலே தூரத்திலே நிற்கிறவர்களாய் அல்ல, இயேசுவோடு தனித்திருப்போம், இயேசுவோடு நெருங்கி ஜீவிப்போம். இந்த உலகத்திற்கு ஒத்தவர்களாய் வாழ்கிற வாழ்க்கை அல்ல. இன்றைக்கு அநேகர் கஷ்டங்களையும் வேதனைகளையும் பாடுகளையும் அனுபவித்து ஆண்டவருக்கு தூரமாகவே வாழ்கிறார்கள். ஆனால் இன்றைக்கு ஆண்டவர் தன்னோடு தனித்திருக்கும்படி உங்களையும் என்னையும் அழைக்கிறார். அவரோடு நெருங்கி ஜீவிப்போம். உன்னத உயர்ந்த மகிமையும் மேன்மையுமான காரியங்களை பெற்றுக்கொள்வோம். கர்த்தர் அப்படிப்பட்ட காரியங்களை இந்த நாளிலே செய்வாராக. கர்த்தருடைய கிருபை உங்கள் அனைவரோடும் இருப்பதாக. ஆமென்.